ஆசீர்வாதம் அப்படின்ற வார்த்தையை தயவு செய்து பொருளாதாரத்தோடையோ பணத்தோடையோ இணைத்து கொச்சைப்படுத்த வேண்டாம். ஆசீர்வாதம் என்பது இதையெல்லாம் கடந்தது. அப்போ பணம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக, ஆடு மாடுகள் வருவதற்கு முன்பாக, பொன் விளைவிக்கிறதுக்கு முன்பாக கர்த்தர் ஆதாமை ஆசீர்வதித்தார். நேத்து ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இல்ல கேன்சல் பண்றேன்னு சொல்றவர் கிடையாது. அவர் ஆசீர்வதித்தால் ஆசீர்வதித்ததுதான். அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர். என்னைக்கு நீங்க உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா பாக்குறீங்களோ ஒருவரும் உங்களை சபிக்க முடியாது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் என்ன பண்ணாரா? கண்டபோது முந்தி செய்து வந்தது போல நிமித்தம் பார்க்க போகாமல் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்க தொடங்குகிறார். ரைட், இதனுடைய பின்னணி உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். பின்னணி நமக்கு தெரியும், இதனுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு. இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்துலலாம் என்ன வார்த்தையை நான் விதைக்கணும்னு நான் விரும்புறேன்னா, கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராகவே இருக்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? எத்தனை பேருக்கு அது சந்தோஷம்? சிலருக்கெல்லாம் ஆசீர்வாதம் கேட்டா இப்பெல்லாம் சந்தோஷம் வரமாட்டேங்குது, ஆசீர்வாதம் கேட்டா பயம் வருது. என்ன ஆசீர்வாதத்தை பத்தி பேசுறாங்க? நான் சொல்றேன், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். ஆமென். ஆசீர்வாதம் அப்படின்ற வார்த்தையை தயவு செய்து பொருளாதாரத்தோடையோ பணத்தோடையோ இணைத்து கொச்சைப்படுத்த வேண்டாம். ஆசீர்வாதம் என்பது இதையெல்லாம் கடந்தது. ஆமென். பணம் அல்ல ஆசீர்வாதம். When God blessed, there were no money. தேவன் ஆசீர்வதித்த போது அங்க பணமே இல்லைங்க. அப்ப ஆசீர்வாதம் பணம் கிடையாதுன்றேன் நான். பணம்ன்றது மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்டது, மனுஷனால் உருவாக்கப்பட்டது. ஆசீர்வாதத்தை நீங்க எப்படி பணம்னு சொல்லுவீங்க? பணம் நம்முடைய டிரான்சாக்சனுக்காக ரீசன்ட் டேஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டதான் பணம். ஒரு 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 நூற்றாண்டுக்கு பின்னாடி போனீங்கன்னா பணமே கிடையாது. ஒரு சில நூற்றாண்டுக்கு பின்னாடி போனீங்கன்னா பணம் காசெல்லாம் கிடையாது. தங்கம், வெள்ளி, நிலம், ஆடு மாடுகள், இதனாலதான் பரிவர்த்தனை செய்திருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் டூல் ஆஃப் டிரான்சாக்சன். அப்போ ஆடு மாடுகளை கொண்டு பரிவர்த்தனை செய்தார்கள். நிலத்தை கொண்டும் பொன்னை கொண்டும் வெள்ளியை கொண்டும் வேலை ஆட்களை கொண்டும் பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்த போது ஆடு மாடே இல்லாதவன் இப்ப சாப்பிட முடியாது, அதனால பணம்ன்ற ஒன்ன கண்டுபிடிச்சாங்க. அப்போ பணம் கண்டுபிடிப்பதற்கு முன்பாக, ஆடு மாடுகள் வருவதற்கு முன்பாக, பொன் விளைவிக்கிறதுக்கு முன்பாக கர்த்தர் ஆதாமை ஆசீர்வதித்தார். ஆமென். அப்படின்னா ஆசீர்வாதம் மெட்டீரியல் திங்ஸை கடந்ததுன்னு நான் சொல்றேன். அப்போ இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர். இப்ப எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவர்? Blessing goes beyond money. ஆசீர்வாதம் என்பது பணத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டது. சோ இந்த இடத்துல பிலேயாம் பார்க்கிறாரு, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். என்னப்பா அது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமா? 23ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிங்களேன். எண்ணாகமம் 23:19.
பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா?
வாவ், இந்த வசனத்தை நம்ம நிறைய தடவை படிச்சிருக்கிறோம், நம்ம பயன்படுத்துறோம். பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரன்.
என்ன சொல்ல வராங்க தெரியுமா? கான்டெக்ஸ்ட் என்ன தெரியுங்களா? இந்த வசனம் எங்க எதுக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? யாரால் சொல்லப்பட்டது தெரியுமா? பிலேயாம் சொல்லுகிறார், பொய் சொல்ல தேவன் யார் கிடையாது, மனுஷன் கிடையாது. மனம் மாற அவர் மனுபுத்திரன், அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ வசனித்தும். அப்ப என்ன சொல்ல வராருங்க? அவர் என்ன செய்யறாரு? அடுத்த வசனத்துல இருக்கு, வாசிங்களேன்.
இதோ ஆசிர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசிர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது.
அவர் என்ன பண்றாரா? அப்ப ஆசீர்வதிக்கல இருந்து அவர் மாறுறதே கிடையாது. நேத்து ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இல்ல கேன்சல் பண்றேன்னு சொல்றவர் கிடையாது. அவர் ஆசீர்வதித்தால் ஆசீர்வதித்ததுதான். அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, அவர் சொன்னதை செய்து முடிக்கிறவர். சோ பிலேயாம் சொல்றாரு, God is a blesser. அவர் ஆசீர்வதிக்கிறவர். இந்த வசனம் எனக்கு பாருங்க, இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் என்ன பண்ணக்கூடாது? அப்படின்னா நான் சொல்லட்டுங்களா, இன்னைக்கெல்லாம் ஃபயர் ப்ரூஃப் ட்ரெஸ் இருக்கு, வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் இருக்கு. நான் சொல்றேன், blessing is curse proof. ஆமா, கவனிங்க, இன்னைக்கெல்லாம் தண்ணி நுழையாத ஈரமாகாத வஸ்திரம் இருக்கு. வாட்டர் ப்ரூஃப் ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டெயின்லெஸ் ட்ரெஸ். அதுல நீங்க ஏதாவது ஊத்துனீங்கனாலும் அப்படி கீழே போயிருமே ஒழிய இதுல ஆகாது. கரைபடியாத வஸ்திரம் இன்னைக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. டீ சிந்துச்சுன்னா டீ கீழே தான் போகுமே ஒழிய ட்ரெஸ்ல ஆகாது. எப்படி ஒரு டீயை கொட்டினாலும் அது உள்ள போகாதோ, ஆசீர்வாதம் என்பது எத்தனை பேர் சபித்தாலும் உள்ளே வராது. அது கர்த்தருடைய ஆசீர்வாதம். சாபத்தை உள்வாங்கி ஆசீர்வாதமாய் மாற்றுகிற வல்லமை ஆசீர்வாதத்திற்கு இருக்கிறது. அதை தான் பிலேயாம் சொல்கிறார், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், நான் அதை திருப்ப முடியாது. I cannot turn a blessing into curse. ஒரு ஆசீர்வாதத்தை சாபமாக என்னால திருப்ப முடியாது. These people are blessed people. இந்த பாலாக் ராஜா பல இடங்கள்ல பல கோணங்களை கொண்டு போய் நிறுத்தி, இங்கிருந்து பாருங்க, அப்படி ஒரு சாபத்தை போடுங்க, இங்கிருந்து சாபத்தை போடுங்கன்னு சபிப்பார்னு வாயை பார்த்துட்டே இருந்தா அவர் ஆசீர்வதிக்கிறாரு. ஓகே, பலி பத்தலையாட்டு இருக்குது, இன்னும் பெட்டர் சாக்ரிஃபைஸை கொண்டு வந்து அடுத்த ஒரு பலிபீடத்தை கட்டி அங்க பலி செலுத்திட்டு இந்த ஆங்கிள் இருந்து பார்த்து சபிங்கன்னா எத்தனை ஆங்கிள் நிறுத்தினாலும் பிலேயாம் பார்த்துட்டாரு, நீ எத்தனை பலி செலுத்தினாலும் ஆங்கிள் ஆங்கிளா கொண்டு போய் என்ன நிறுத்தினாலும் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்பதை நான் அறிந்து கொண்டேன். அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை என்னால் திருப்ப முடியாது. இன்னைக்கு நான் அவங்களெல்லாம் பார்க்கிறேன், நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்கள் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை நான் பார்க்கறது பெருசு இல்ல, கர்த்தர் பார்க்கறது பெருசு இல்ல, நீங்க பார்க்கணும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என்னைக்கு நீங்க உங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா பார்க்கறீங்களோ ஒருவரும் உங்களை சபிக்க முடியாது, ஒருவரும் உங்களை சபிக்க முடியாது. இது ஒரு வெளிப்பாடா உங்க வாழ்க்கையில இருக்கணும். This is a revelation.